Welcome to my channel Ravi Bava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
ரவி ஐயா அவங்க பேசுகிறாங்க. உளுந்தூர்பேட்டையிலேருந்து வந்திருக்காங்க. சிவசித்தர் என்ற பெயரில் பேச வந்திருக்காங்க. அருமையாக ஒரு 5 நிமிஷத்தில் முடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுபாடி கேட்டு மகிழுங்க, சிறப்பாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நிறைய நேரம் எடுத்துக்கிட்டதால அந்த நேரத்தை சுருக்கி பேசுகிற மாதிரி இந்த மீட்டிங்கில் நான் பயன்படுத்திக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் என்ன எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம், அதனால் காலம் போதாது. ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் நல்லா கவனிச்சிங்க.
சார் அருமையாக சொல்லுவார் சார், அருமையாக பேசுவாருங்க. 5 நிமிஷம் கேளுங்க.
அதாவது இங்கே கருத்தரங்கத்துக்கு பலருடைய கருத்துக்களை கேட்குறதுக்கு தான் வந்திருக்கோம். அதை கேட்டுக்குங்க. ஆனால் அதை பயன்படுத்தணும், ஃபாலோ பண்ணணுன்றது முக்கியம் கிடையாது. அது அவரவர்கள் விருப்பம், சரிங்களா? இப்போ ஜோதிடத்தில் 9 கிரகங்கள் பலனை கொடுக்கிறதுன்னு சொல்கிறோம். இந்த 9 கிரகம் இல்லாத ஜோதிடத்தில் பலன் சொல்ல முடியுமா? யாராவது சொல்லுங்க. 9 கிரகத்தை தவிர்த்து ஜோதிடத்தில் பலன் சொல்ல முடியுமா? Right sir, ஜோதிடத்துக்குள்ளே தான் நான் சொல்கிறேன். ஜோதிடத்தில் 9 கிரகங்கள் இல்லாமல் பலன் சொல்ல முடியுமா? நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா ஆதியில் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கிரகங்களை பயன்படுத்தாமலேயே நம் முன்னோர்கள் ஆதியில் பலன் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு நடைமுறையில் தெரிஞ்சுது. நடைமுறையில் அந்த வார்த்தைகள் பூரா உங்களுக்கு தெரியும், ஆனால் ஜோதிட ரீதியாக தெரியாது. இப்போ ஆணியில் அடிகோலாதன்னு சொல்லியிருக்காங்க. ஆனி மாதம் மிதுன ராசியை குறிக்கும், சரிங்களா? அப்போ தமிழ் மாதத்தை வைத்து பலன் சொல்லி இருக்கின்றார்கள். கிரகமே எடுக்கலைங்க. இதுதான் முக்கியம். இதெல்லாம் காலச்சக்கரம். இந்த பேச இன்னைக்கு எவ்வளோ பேர் படிச்சிருக்கீங்கன்றது தெரியாது. அதே மாதிரி பங்குனியில் கூனி குடி புகாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே எந்த கிரகமும் கிடையாது. இதை வந்து நாம் மட்டும் இல்லை, அனைவரும் இந்த காலம் வரைக்கும் பயன்படுத்திங்கிறீங்க. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஜோதிட ரீதியாக எப்படின்றது தான் தெரியாது உங்களுக்கு. நம் முன்னோர்கள் அனைத்தையுமே இந்த அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொன்ன மாதிரி இந்த உலகம் 360 வாழ்க்கை ஒரு வட்டம்தான். இந்த 360க்குள்ளே தான் அனைத்துமே அடக்கும். இதுதான் காலச்சக்கரம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பணம் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் தனம்னா பொருள், வீட்டிலேருந்து வெள்ளிக்கிழமை எதுவும் கொடுக்காதீங்க, நம்ம டெவலப் ஆக மாட்டோம், விருத்தி ஆக மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிரக காரகத்தில் பணத்துக்கு கஜானாவுக்கு காரகன் குரு.
பொண்ணுக்கு காரகன் குரு, தங்கத்துக்கு எல்லாம் சொல்கிறோம்ல. ஆனால் வியாழக்கிழமை தானே பணம் கொடுக்கக்கூடாது, ஆனால் வெள்ளிக்கிழமை ஏன் பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்பையும் இங்கே குருவையும் எடுக்கலை, கிரகத்தையும் எடுக்கலை, தனஸ்தானாதிபதியை எடுக்கிறாங்க. தனம் என்றால் வீடு. என்ன தனம்? காலச்சக்கரம் ரீதியாக 2ஆம் வீடு தனம். அது யாருடைய வீடு? சுக்கிரனுடைய வீடு. அதனால் வெள்ளிக்கிழமை நீங்கள் பணம் கொடுக்காதீர்கள் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையை சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை கால சக்கரத்துக்கு 8ஆம் வீடு விருச்சகம். புரியுதுங்களா? இந்த 8 என்பது எப்பயுமே நம்மளுக்கு வலி வேதனையை கொடுக்கக்கூடிய வீடு. இந்த கொடுத்துட்டு அவங்ககிட்ட கஷ்டமாகறத நீ கொடுக்காதே இருறா அப்படின்றதுக்காக தான் நம் முன்னோர்கள் வந்து வெறும் கிரகத்தை மட்டும் பயன்படுத்தலை, கட்டத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் பயன்படுத்தி பலன் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு முன்னாடி மதியம் லஞ்சுக்கு முன்னாடி பேசினார் ராகு கேதுவை பற்றி, 8ஆம் வீடு மர்மஸ்தானம் சொன்னார் இல்லையா? அது காலச்சக்கர ரீதியாக சொல்லப்பட்டது. 1 7 இருந்தால் தோசைலாம் கிடையாது, 2 8 இருந்தால் தோஷம் அது உண்டு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லா லக்கணத்துக்கும் 2 8 கிடையாது. அது காலச்சக்கர ரீதியாக மேஷ லக்கணத்துக்கும் துலா லக்கணத்துக்கும் மட்டும்தான் 2 8. மேஷத்துக்கும் துலாத்துக்கும் சமசப்தம பாவம், விருச்சகம் ரிஷபம். இங்கிருந்து பார்த்தா 2ஆம் வீடு, துலாத்திலேருந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம் 2ஆம் வீடு, ரிஷபம் 8ஆம் வீடு. மேஷத்துலேருந்து பார்த்தா ரிஷபம் 2ஆம் வீடு, விருச்சகம் 8ஆம் வீடு. இந்த காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையில் தான் ராகு கேது தோஷம் அப்படின்னு இருக்காங்க. இந்த ராகு கேது தோஷம் இருந்தாலும் இதில் கிரகங்கள் ராகு ரிஷபத்தில் இருந்து கேது விருச்சகத்தில் இருந்தால் கொஞ்சம் தோஷம் அதிகமாக இருக்கும். அதே கேது ரிஷபத்தில் இருந்து ராகு விருச்சகத்தில் இருந்தால் தோஷம் கம்மியாக இருக்கும். இதுலேயும் வித்தியாசம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாவகாரகம் கிரககாரகம் ரெண்டும் வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ கேது என்பவர் சுருக்குபவர். அப்போ மர்ம உறுப்பு என்ற இதுவே அவர் சுருக்கிறதால அவங்களுக்கு இல்வாழ்க்கையில் இன்பத்தை அதிகமாக அனுபவிக்க முடியாது. ராகு என்பவர் அப்படி இல்லை, அவர் மர்ம உறுப்பில் இருந்தால் அதை பெரிதுபடுத்துவார், அவருடைய காரகம். அப்போ பாவகாரகம் கிரக காரகம் ரெண்டும் சேர்ந்து தான் வேலை செய்யும். சரிங்களா? வெறும் பாவம் வேலை செய்யும், கிரகம் வேலை செய்யலாம் சொல்ல முடியாது. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா? எண்ணு தான் பாவம், எழுத்து தான் காரகம். இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் 12 ராசி கட்டமும் 9 கிரகங்களையும் வைத்து நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஷார்ட்டாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான். இப்போ ஒவ்வொருவருக்கும் பணம் தேவை வாழ்க்கையில். நம்மளுக்கு பணம் எல்லாருக்குமே முக்கியம் இன்றைய காலகட்டத்தில். இந்த பணத்தை எப்படி நம்ம செலவழிக்கிறோம், இந்த பணம் எப்படி நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்ல, பணம் ரெண்டாம் வீடு. இந்த ரெண்டாம் வீடு ரீதியாக ரெண்டு நம்மளுக்கு வந்து ஜாதக பலன் சொல்கிறத நிறைய முறையை பயன்படுத்துகிறீங்க. அவங்கவுங்க எந்த முறையை பயன்படுத்துகிறீங்க படுத்தீங்க. நான் ஆதியிலிருந்து இப்போ இருக்கிற முறை வரைக்கும் எல்லாத்தையும் பயன்படுத்துவேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினார் இல்லையா புத்திநாதன், அது வரைக்கும் எனக்கு தெரியும். அதுக்கு பலனை யார் கண்டுபிடிச்சாங்கன்றதும் தெரியும். ஆனால் அது கேபி கிருஷ்ணமூர்த்தி இது கண்டுபிடிக்கல. அவர் அந்த புத்தியை மட்டும்தான் கண்டுபிடிச்சார். பலனை கண்டுபிடிச்சவர் வேற, பாஸ்கரன்றவர். இப்போ வந்து ரெண்டாம் வீடு ஒன்றாம் வீடு தொடர்பு கொண்டு இருந்தால் தனக்கு தானே செலவு பண்ணி கொள்வார். புரியுதுங்களா? ஷார்ட்டாக நோட்ஸ் ஒன்றா எடுத்துங்க. ரெண்டாம் அது எந்த அடிப்படையிலன்னு நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒன்றில் இருந்தாலும் வச்சுங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி பார்த்தாலும் வச்சுங்க, எப்படி ஒன்றா வச்சுங்க, அவங்க அவங்க கோணம் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி வச்சுங்க. ரெண்டாம் வீடு ஒன்றாம் வீடு தொடர்பு இருந்தால் தனக்கு சுயமாக செலவு செய்து கொள்வார். ரெண்டாம் வீடு ரெண்டாம் வீட்டிலேயே இருந்தால் அவர் தன்னுடைய பொருளை வைத்து பொருளை பெருக்குவார். ரெண்டாம் வீடு மூணாம் வீட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தால் அவர் தகவல் தொடர்பு, எழுத்து ஒப்பந்தம் இதன் ரீதியாக செலவு செய்வார். ரெண்டாம் வீடு நாலாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் தன் சுய பணத்தை வைத்து வீடு கட்டுவார். ரெண்டாம் வீடு அஞ்சாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் தன் குழந்தைகள், jothidam, அரசியல், கலைகள் இதுகளுக்கு செலவு செய்வார். ரெண்டாம் வீடு ஆறாம் வீடும் தொடர்பு பெற்றிருந்தால் அவர் நோய்களுக்கும் வேலைக்காகவும் மற்ற தொழில்களுக்காகவும் செலவு செய்வார். ரெண்டாம் வீடு ஏழாம் வீடுடன் தொடர்பு பெற்றிருந்தால் அவர் சமூகத்தில் பண விரயம் ஆவதை குறிக்கும். அப்போ அவர் வந்து உஷாராக இருக்கணும், யாருக்கிட்டையும் பணம் கொடுக்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, வாங்கிடலான்னு. ரெண்டாம் வீடு எட்டாம் வீடுடன் தொடர்பு பெற்றிருந்தால் அவர் பணம் கொடுத்து சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, கஷ்டத்தை தான் அனுபவிப்பார். ரெண்டாம் வீடு ஒன்பதாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் அவர் உயர்கல்விக்கு செலவு பண்ணுவார், ஆன்மீக ரீதியாக செலவு பண்ணுவார், தர்ம காரியங்கள் பண்ணுவார். ரெண்டாம் வீடு பத்தாம் வீடுடன் தொடர்பு கொண்டிருந்தால் தன் தொழிலை பெருக்குவதற்காக பெரிய அளவில் தொழில் செய்வார். ரெண்டாம் வீடு 11ஆம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் தன் பணத்தின் மூலம் லாபமும் சந்தோஷமும் மருமகன் மருமகளுக்கு செலவு செய்வதையும் அது காட்டும். ரெண்டாம் வீடு 12ஆம் வீடு செலவு பண்ணி தொடர்பு பெற்றிருந்தால் அவர் தன் பணயத்தை விரய செலவு செய்ய போகிறார். இப்படி இந்த ரெண்டாம் வீடு 11 12 வீடும் தொடர்பு பெற்றிருந்தால் எப்படின்றது தான். ரெண்டாம் வீடு ரெண்டாம் வீடு தொடர்புன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டிலே இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் தொடர்பை. ஆனால் பணம் வரணும் இல்லை, இப்போ போகிறத சொல்லிட்டோம். பணம் எப்படி வரும் அப்படின்னா ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவம் தொடர்பு பெற்றிருந்தால், 1 2 போய் தொடர்பு பெற்றிருந்தால், முன்ன 2 1 சொன்னேன், போய்த்திக்கணும் படுக்கலாம், படுத்துக்கணும் போய்த்திக்கலாம்னு 1ன்னு சொல்லுவோம். அப்படி கிடையாது. 1 2 தொடர்பு பெற்றிருந்தால் தன் சுய அறிவால், சிந்தனையால், செயல்திறனால் அவர் பணம் சம்பாதிப்பார். 2 ரெண்டோடவே தொடர்பு கொண்டால் தன் பணத்தை வைத்து தங்கம், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி விற்பதை தொழில் செய்வார், ஃபைனான்ஸ் தொழில் செய்வார், இப்படி எல்லாமே செய்வார். அதே வந்து 3 ரெண்டோட தகவல் பெற்றிருந்தால் அவர்கள் தகவல் தொடர்பு ரீதியாகவோ மற்ற துறைகள், பயணங்கள், மற்ற இதுகள், தஸ்தவேஜுகள், எழுத்துக்கள், கிளர்க்கு எல்லா ரீதியாகவும் அவருக்கு பணம் வரும். அதே 4ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்பு பெற்று இருந்தால் அவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள், வாடகை பணங்கள் இதன் ரீதியாக அவருக்கு பண வரவை காட்டும். 5ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்பு கொண்டால் ஜோதிட ரீதியாக அவர்களுக்கு, யாருக்கெல்லாம் இப்போ jothidam படிச்சுட்டு எனக்கு சரியாக வருமானம் வரலன்னா அவங்க ரீதியாக அது பலமாக இருந்தால் தான். எல்லாரும் jothidam படிக்கிறோம், படித்தவங்க பூரா அப்படியே சம்பாரிச்சிட முடியாது. அவங்களுக்கு ஒரு புத்தி வர சொல்ல நல்லாயிருக்கும், ஒரு தசை வர சொல்ல நல்லாயிருக்கும், அந்த மாதிரி தான். அதனால் படிச்சுட்டேன் இதுக்கு வேஸ்ட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது. படிப்பு நம்ம அறிவை வளர்த்து கொள்வதற்காக தான், சரிங்களா? எதுக்குமே பயன்படுனா உங்கள் ஜாதகத்தை உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு பார்த்துங்க, அதனால் ஒன்றுமே கிடையாது. அதேமாதிரி 6ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்பு கொண்டிருந்தால் அவர்கள் வந்து வேலை ரீதியாக பணம் சம்பாதிப்பாங்க, உணவுத்துறை ரீதியாக பணம் சம்பாதிப்பாங்க, கெமிக்கல் துறை ரீதியாக சம்பாதிப்பாங்க, மருத்துவத்துறை ரீதியாக சம்பாதிப்பாங்க, சட்டத்துறை ரீதியாக பணம் சம்பாதிப்பாங்க. 7ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் மனைவியால் பணம் வரும், சமூகத்தில் உள்ளவர்களால் இவருக்கு பணம் வர ஆரம்பிக்கும். 8ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்பு பெற்று இருந்தால் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் சம்பாதிப்பாங்க, அதில் கெட்டிக்காராக இருப்பாங்க. 9ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்பு இருந்தால் பூர்வீக பணம், பொன் பொருட்கள் சேர்த்து வச்சிருக்கிறது இவருக்கு கிடைக்கும். 10ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்பு வந்தால் தொழில் ரீதியாக இவர் பெரிய அளவில் பணம் சம்பாதிப்பார். 16ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்ந்தால் மருமகன், மருமகள், நண்பர்கள் இவர்களாலுக்கு இவருக்கு ஆதாயம் உண்டு. 12ஆம் வீடு 2ஆம் வீடு தொடர்ந்தால் தன் மூலதனத்தை இவருக்காக செலவு பண்ணிக்குவார், இல்லை தங்கம் பொன் பொருள் வாங்கிறதுக்காக செலவு பண்ணிக்குவார். இப்படி பணம் போகிறதையும் குறிக்கும் ஒரு பாவம், பணம் வரத்தி, இப்படி 12 பாவமும் ஒவ்வொரு 12 செயலை 24 செயலை வச்சுட்டு இருக்குது. நன்றி. நேரம் போதாது. இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு அகத்திய ஜோதிட நிலையத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரவி ஐயா அவங்களுக்கு சந்திரசேகர் ஐயா சிறப்பு செய்கிறாங்க.